வந்து இப்போ நம்ம புரட்டாசி மாதம் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால் நம்ம இப்போ வெஜிடேரியன் பிரியாணி பண்ணுறோம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருள், நான் பூக்கோஸ் வச்சு தான் பண்ண போகிறோம். முட்டைக்கோஸ் இது வச்சு பண்ணலாம். அதுக்கு நான் ஒரு 2 வெங்காயம், 2 தக்காளி, 2 வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, பச்சை மிளகாய் ஒரு 3. நம்ம இது பிரியாணி ஐட்டம் மசாலா ஐட்டம் சேர்த்துருக்கலாம். இது வந்து மீல் மேக்கரு நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன், தண்ணியெல்லாம் பிழிஞ்சி. நான் இதில் இப்போ ஒரு குக்கர் வச்சுருக்கேன். 3 ஸ்பூன் நெய், 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாகிடுச்சு. நம்ம இப்போ வந்து மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். நம்ம பட்டை லவங்கம் கிராம்பெல்லாம் போட்டாச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்தாச்சு. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிட்டா அதுக்குள்ளே நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். தக்காளி இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மீல் மேக்கர் சேர்த்துடலாம். கட் பண்ணி வச்ச கோஸு சேர்த்துக்கலாம். குக்கர் வந்து சின்னதாகிடுச்சு, அதனால் நான் ஸ்ட்ரெயிட் பெரிய குக்கரில் மாற்றிட்டேன். இப்போ நம்ம மிளகாத்தூள் ஐட்டம் சேர்த்துக்கலாம். இப்போ மிளகாத்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா எல்லாம் போட்டுடலாம். ஒரு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன் நான். வந்து பிரியாணி மசாலா இது வந்து வீட்டிலேயே ரெடி பண்ணது, இது ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் தண்ணி வைக்கிறேன். இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அது வீடியோ எடுக்க முடியல என்னால். தண்ணி வந்து கொதிக்குது. நான் கேசரி கலர் சேர்க்குறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். வந்து நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி போட்டாச்சு. நம்ம இப்போ இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்போ தான் நம்மளுடைய அரிசி வந்து ஒட்டாமல் வரும். வந்து இப்போ விசில் போட்டிருக்கேன். 2 விசில் வரட்டும், நம்ம பார்க்கலாம். நம்மளுடைய கோஸ் பிரியாணி ரெடி. ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள்.